வணக்கம். கருத்து கணிப்புகளில் அதிமுகவை முந்தும் தமிழக வெற்றிக் கழகம். குமுதம், அரசியல் ரிப்போர்ட்டர், பாண்டே போன்ற பல்வேறு நிறுவனங்களினுடைய கருத்து கணிப்புகளினுடைய முடிவுகள் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கிறது. அதில் ரங்கராஜன் பாண்டே அவர்களினுடைய கருத்து கணிப்பின்படி அதிமுகவிற்கும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் மக்கள் ஒரே அளவில் ஆதரவு கொடுத்துள்ளார்கள். தற்பொழுதைய சூழ்நிலையை பார்த்தால் அதிமுகவை பின்னுக்கு தள்ளி தமிழக வெற்றிக் கழகம் முன்னேறும் என்றுதான் கூறப்படுகிறது. இது எதிர்காலத்தில் நிகழ்ந்தால் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. விஜய் அவர்களுக்கு பெருத்த ஆதரவு மக்கள் மத்தியில் உள்ளது. அது வாக்குகளாக மாறுமா என்று நாம் கூறிவிட முடியாது. அதே சமயத்தில் ஒரு நடிகரை பார்ப்பதற்காக கூட்டம் கூடும் என்பார்கள். அதை நாம் வாக்குகளாக எண்ணிக்கொண்டாலும் சரி, எண்ணவில்லை என்றாலும் சரி, தற்பொழுது நிலவக்கூடிய கள யதார்த்தத்தின்படி வரும் காலத்தில் விஜய் மிகப்பெரிய அரசியல் எழுச்சியாக மாறுவார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை என்று கூறியுள்ளார். மேலும் வரும் தேர்தலில் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீர்கள் என்ற கேள்விக்கு நாம் தமிழர் கட்சிக்கு 5% பேர் வாக்களித்துள்ளார்கள். பாரதிய ஜனதா கட்சிக்கு 19% பேர் வாக்களித்துள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற 18வது மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு 19% பேர் தான் வாக்களித்திருந்தார்கள். இதே போன்று அதிமுகவிற்கு 23% பேர் வாக்களித்துள்ளார்கள். தமிழக வெற்றி கழகத்திற்கும் 23% பேர் வாக்களித்துள்ளார்கள். அதிமுக நீண்ட நெடுங்காலமாக களத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி, பலமுறை ஆளும் கட்சியாக இருந்துள்ளது, தற்பொழுது எதிர்க்கட்சியாக உள்ளது. தமிழக வெற்றி கழகம் தற்பொழுதுதான் தொடங்கப்பட்டது. இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதி தொடங்கப்பட்ட கட்சி, ஒரே ஒரு மாநாட்டை மட்டுமே நடத்தி முடித்த கட்சி. இன்னும் கூறப்போனால் அந்த கட்சிக்கென்று அடிப்படை கட்டமைப்புகள் கூட இன்னும் சரியாக முழுமை பெறவில்லை. அப்படி இருக்கும் பொழுது விஜய் அவர்களின் கட்சிக்கு 23% மக்கள் ஆதரவளித்துள்ளார்கள். மேலும் திமுகவிற்கு 31% மக்கள் ஆதரவளித்துள்ளார்கள். இதுதான் தற்பொழுதைய கள யதார்த்தம். தற்பொழுது இந்த கட்சிகளோடு ஒப்பிடும் பொழுது மீண்டும் திமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே சமயத்தில் அதிமுக தமிழக வெற்றி கழகம் இணைந்து விட்டால் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இரு கட்சிகளும் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்து விடலாம். திமுக இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்படும். ஆனால் அதிமுகவோ தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைக்க முன்வந்தது. தங்களது தலைமையின் கீழ் விஜய் வர வேண்டும் என்று அவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் விஜய் தனது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குவோம் என்று கூறிவிட்டார். இதனால் அதிமுக தமிழக வெற்றி கழகம் இந்த இரு கட்சிகளும் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பில்லை. அதே சமயத்தில் அதிமுகவோடு நாம் தமிழர் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி போன்றவை இணைந்தால் அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது. அதே சமயத்தில் இந்த இரு கட்சிகளினுடைய வாக்குகளை நம்பி அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்று கூற முடியாது. அதிமுகவோடு தற்பொழுது தேமுதிக கூட்டணியில் உள்ளது. தேமுதிகவிற்கு ஒரு காலத்தில் தமிழகத்தில் மிகப்பெரிய செல்வாக்கும் ஆதரவும் இருந்தது, எதிர்க்கட்சியாகவும் செயல்பட்டது. தற்பொழுது அந்த கட்சிக்கு 1.5% வாக்கிற்கு குறைவாகத்தான் வாக்கு வங்கி உள்ளது. தேமுதிகவால் அதிமுகவிற்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாது என்பது அனைவருக்கும் தெரியும். இந்த கட்சிகளோடு பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணிக்கு வந்தால் இது தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தலாம். அதே சமயத்தில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா கட்சிகள் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது. ஆனால் தேமுதிக இந்த கூட்டணியில் இல்லை. மற்றபடி அனைத்து கட்சிகளும் இருந்தது. ஆனால் அதிமுக இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்பட்டது. திமுக கூட்டணி தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. திமுக தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. தற்பொழுது திமுகவிற்கு மக்கள் மத்தியில் ஒரு சில எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை வீழ்த்தும் அளவிற்கு இல்லை என்றுதான் கூற வேண்டும். இவற்றை சரியாக பயன்படுத்தி எதிர்க்கட்சிகள் வலிமையான கூட்டணியை உருவாக்கினால் திமுகவை வீழ்த்த முடியும். மேலும் திமுக கூட்டணியில் உள்ள ஒரு சில கட்சிகளை வெளியேற்றினால் கூட திமுகவினுடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படும். எனவேதான் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவனை எப்படியேனும் வெளியேற்றிவிட வேண்டும் என்று விஜய், அதிமுக போன்ற கட்சிகள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இதுவரையிலும் அதற்கு பலன் இல்லை. தாங்கள் தொடர்ந்து திமுக கூட்டணியில் தான் உள்ளோம் என்று ஆணித்தரமாக திருமாவளவன் அவர்கள் கூறி வருகிறார். திமுக கூட்டணியில் உரசலை ஏற்படுத்த பார்த்த அக்கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளரான திரு அர்ஜுன் ஆதவ் அவர்களையே விலக்கிவிட்டார்கள். இதுதான் கள யதார்த்தம் என்று கூறப்படுகிறது. நன்றி.